அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. எண்கள் யூனிட்டில் பயிற்சி 1.4 5ல் 6வது கணக்கை பார்க்க போகிறோம். பகாகாரணிபடுத்துதல் முறையில் வர்க்கமூலத்தை காண்க. கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன? 9025. இதை என்ன செய்ய போகிறோம்? பகாகாரணிபடுத்துதல் முறையில் வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். 9025. இதை ஃபஸ்ட்டு நான் என்ன செய்கிறேன்? 5ஆல் வகுக்கிறேன். ஓரஞ்சு அஞ்சு, நாலு நாற்பதில் எட்டஞ்சு 40, 0 அஞ்சஞ்சு 25. திரும்பவும் 5ஆல் வகுக்கிறேன். மூவஞ்சு 15, மீதி 3, 30ல் ஆறஞ்சு 30, ஓரஞ்சு அஞ்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்? இது 19ஆம் வாய்ப்பாடில் 361 வகுக்கிறேன். 19 19 361. திரும்பவும் 19ஆம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். ஓர் 19 19. இதே மாதிரி வகுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? 9025 வர்க்கமூலம் குறியீடு ஸ்கொயர் ரூட் ஆஃப் போட்டு இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அதை வந்து நம்ம இதுக்குள்ளே போடுறோம். 5 இன்ட்டு 5 இன்ட்டு 19 இன்ட்டு 19, அதாவது 5 square into 19 square, square root of வர்க்கமூலத்தில் இருக்குது. இப்போ என்ன செய்யறோம்? திரும்பவும் 5 இன்ட்டு 19 the whole square அப்படின்னு அடுத்த ஸ்டெப்பு நான் எழுதிக்கிறேன். இப்போ வர்க்கமூலத்தை பொறுத்த வரைக்கும் 5 இப்போ இன்ட்டு 19 ரெண்டு இருக்கு. வர்க்கமூலம் எடு ரிமூவ் பண்ணும் பொழுது என்ன ஆன்சர் வரும்? 5 இன்ட்டு 19. இது ரெண்டையும் பெருக்கிறோம். ஒன்பதஞ்சு 45, மீதி 4, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு நாலும் ஒன்பது. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன கிடைச்சிருக்கே? 95. தேர்ஃபோர் 9025இன் வர்க்கமூலம் 95. பகாகாரணிபடுத்துதல் முறையில் 9025க்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். வரக்கூடிய விடை 95. புரிஞ்சுங்களா?